Uh, today, I think everybody knows that we have gathered for a very special occasion, a feather in the cap of Kauvery. Uh, one more uh, gold seal for Kauvery Alwarpet. We had Vadapalani, the first uh, accreditation done this year, and the second accreditation on the same year, we are getting it done. And I think we thank the entire management of Kauvery, right from the chairman to the last person of who were instrumental in getting this uh, uh, golden seal.
நம்ம வந்து பதிமூணு வருஷமா இருக்கு இங்க சென்னையில ஆழ்வார்பேட்டில். எல்லாத்துக்குமே தெரிஞ்சது, இது ஒரு one of the most trusted hospital. Chief மினிஸ்டர்ல இருந்து செலிபிரிட்டிஸ்ல இருந்து சாதாரண மக்களும் அனைவருமே அனைத்து துறையிலையுமே எல்லா ஒரு டெர்ஷியரி கேர் எல்லா சிகிச்சைகளும் இங்க பலன் பெற்றுட்டு இருக்காங்க. ஹார்ட் அண்ட் லங் டிரான்ஸ்பிளான்ட் பண்றோம், மல்டி ஆர்கன் டிரான்ஸ்பிளான்ட் பண்றோம், ஆங்காலஜி பண்றோம், எல்லாமே பண்றோம். இத்தனை பேர் நம்பிக்கை தமிழ்நாட்டில் இருக்க அத்தனை முக்கியமான நபர்களும் மட்டும் இல்லாமல் பாமர மக்களும் அனைத்தும் பயன்பெற்ற வேண்டிய இந்த காவேரி ஆழ்வார்பேட் மருத்துவமனைக்கு ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல ஆரம்பிச்சோம். பதிமூணு வருஷம் கழிச்சு இப்ப என்ன ஜேசிஐ அக்ரெடிடேஷன், இது ஒரு இது ஒரு அக்ரெடிடேஷன் என்ன அதோட அவசியம்னு கேட்கலாம். பட் பதிமூணு வருஷம் இருக்க இந்த ஹாஸ்பிட்டலுக்கு இது தேவைன்னா அது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஏன்னா உள்ள டாக்டர்ஸ் வந்து நிறைய பேர் மோஸ்ட் சீனியர் டாக்டர்ஸ் நாங்கள் டூ தௌசண்ட் டுவெல் நீங்க ப்ராக்டிஸ் ஆரம்பிச்சோம். எல்லாம் we are all growing together. நமக்கே ஒரு காம்ப்ளசன்சி வந்துடும், நம்ம நல்லா பண்றோம் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த வேலிடேஷனுக்கு ரொம்ப ரொம்ப important. It's not only for health care. Health care வந்து ஹாஸ்பிட்டல் வந்து ஒருத்தங்க சிக்கா வராங்க, ட்ரீட் பண்ணி போறாங்க. But in general, am I good to my neighbours? இன்னைக்கு மயிலாப்பூர் ஆழ்வார்பேட் நெய்பர்ஹுட்ல நான் என்னோட ஹாஸ்பிட்டல்ல இருந்து இந்த மாதிரி ஒரு பொல்யூட்டிங் கேசஸ் எமிட் பண்றேன்னா கிடையாது. Because I am good to the society. I want to be wellness. I am interested in the wellness of the society. So அதான் கிரீன் ஹாஸ்பிட்டலுக்கு வந்து அதோட சஸ்டைனபிள் எனர்ஜி சொசைட்டிக்கு வந்து காவேரி ஹாஸ்பிட்டல் வந்து twelve hospitals, two thousand five hundred beds இருக்கு. Ninety to ninety five percent of the energy that we use in all our hospital is through renewable energy, wind energy, solar energy. இந்த மாதிரி ஒன்று ஒன்றையும் பார்த்துட்டு இந்த எயித் எடிஷன்ல வந்து ஸ்பெஷலாக அந்த கிரீன் ஹாஸ்பிட்டல் அப்படிங்கிற ஒரு சர்டிஃபிகேஷனும், ரெண்டாவது வந்து டெக்னாலஜி. சரி, டெக்னாலஜி வந்து is keeps changing every day, every month. See, chat G P T அந்த ஏஐங்கிறது நமக்கு ஃபியூ மந்த்ஸ் முன்னாடி தெரியாது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஏஐல வந்து எத்தனை ஏஐ எல்லாம் வந்துருச்சு. ஸோ இந்த மாதிரி டெக்னாலஜி ஃபாஸ்ட்டாக changing. Are we adapting the technology? So இது ரெண்டையும் ஒரு ஸ்பெஷல் கிரைட்டீரியாவாக தான் அந்த எயித் எடிஷன் ஆட் பண்ணிருக்காங்க. I'm extremely happy that uh, Kauvery Hospital Alwarpet has scored very, very high rank in these.
காவேரியின் வளர்ச்சிக்கு முக்கியமான காரணம் மக்கள் நம் எங்கள் மேல் வைத்திருந்த நம்பிக்கை. அந்த நம்பிக்கைக்கு இது ஒரு அடையாளம். இந்த சான்றிதழ் மூலம் நாங்கள் மக்களுக்கு என்ன தெரிவிக்கிறோம் என்னவென்றால், இங்கு வரும் அனைத்து நோயாளிகளுக்கும் பாதுகாப்பான, தரமான, நம்பிக்கையான சேவை அளிக்கிறோம் என்பதற்கு இந்த சான்றிதழ் ஒரு உறுதி அளிக்கிறது. இதற்கு காரணம், இந்த வெற்றிக்கு காரணம் எங்களுடன் பணிபுரியும் மருத்துவர்கள், மூத்த மருத்துவர்கள், ஊழியர்கள், என்னோட அனைத்து நண்பர்களுமே இதற்கு ஒரு காரணம்.
இன்னைக்கு ஒரு ஸ்பெஷல் டே காவேரிக்கு. One more feather in its hat and it's a proud moment for everybody. We have got the J C I accreditation. J C I accreditation பற்றி நான் சொல்லியிருக்கேன். It's a it's a the golden seal which is very important for global recognition. National ரெகக்னிஷனில் Kauvery is coming out on the forefront of an international level. So இந்த பர்டிகுலர் குளோபல் சீல் வாங்கணும்னா there are certain uh, things which you have to follow. அப்பதான் அந்த கோல்டன் சீல் கிடைக்கும். அப்பதான் உங்களுக்கு வந்து அந்த கோல்டன் சீலுடைய பர்சிஸ்டண்டா இருக்கும். இன்னைக்கு இந்த கோல்டன் சீல் வந்து ஒரு நாளைக்கு வாங்கிட்டு இன்னைக்கு முடியிற ஸ்டோரி இல்லை. It is an ongoing process. இந்த ஹாஸ்பிட்டல் வந்து ஆரம்பிச்சு பதிமூணு வருஷத்துல டாக்டர் அரவிந்த் சார் சொல்லியிருக்காரு, தேர்ட்டீன் இயர்ஸ் இந்த ஹாஸ்பிட்டல் ஆழ்வார்பேட்டை ஆரம்பி ஆரம்பிச்ச ஹாஸ்பிட்டல். அதுக்கப்புறம் we were able to get this recognition in international level. இது வந்து ஒரு ஆன்கோயிங் ப்ராசஸ். இன்னைக்குன்னு முடியிற ஸ்டோரி இல்லை. It is an ongoing process. Till the hospital is there, we have to go ahead and do this quality checks. இது வந்து ஒரு எக்ஸாமோ ஒரு இதே கிடையாது. இந்த மாதிரி it's a self assessment. உங்களே நீங்க அசஸ் பண்றீங்க. அந்த அசஸ்மெண்ட் வந்து இன்டர்நேஷ்னல் ஸ்டாண்டர்ட்ஸ்க்கு மீட் ஆகிறதான்னு பார்க்கறது தான், அவ்வளவுதான். ஸோ ஒரு ஒரு அந்த ஸ்டாண்டர்ட் ஆப்ரேட்டிங் ப்ரொசீஜர்ஸை எப்படி நம்ம கேரி அவுட் பண்ணுறோம், ஃபில்ஃபில் பண்ணுறோமா, அந்த சேஃப்டி ஆஃப் the patient, அந்த கேர் இருக்குமா, இதெல்லாம் பார்க்கறது தான் அவ வரா. அவ வந்து இங்க வந்து உங்களை கொஸ்டினோ எக்ஸாமினேஷனோ கேட்கறது இல்லை. They just stay with you. உங்க கூட பேஷண்ட் கூட இருப்பா, பாப்பா எப்படி பண்றா, இவெல்லாம் கரெக்டா பண்றாளா, பேஷண்ட் சேஃப்டி எல்லாம் கரெக்டா பண்றாளா, ட்ரீட்மெண்ட் ஒழுங்கா கொடுக்குறாளா, ஆடிட் பண்ணியிருக்காளா, ப்ராப்பரா டாக்குமெண்டேஷன் வச்சிருக்காளா. So there are lot of things there. So இந்த ஸ்டாண்டர்ட் ஆப்ரேட்டிங் ப்ரொசீஜர்ஸ் நான் சொன்னதில் ஒரு ஒரு டிபார்ட்மெண்ட்டுக்கும் வித்தியாசப்படும். ஸோ அந்த ஸ்டாண்டர்ட் ஆப்ரேட்டிங் ப்ரொசீஜர்ஸை கேரி அவுட் பண்றாளா சிஸ்டமேட்டிக்கா. சி, ஹெல்த் கேர் வந்து கொடுக்கலாம், நிறைய பேர் ஹெல்த் கேர் கொடுக்கலாம். ஹெல்த் கேர் கொடுக்குறது வந்து பிரச்சனை இல்லை. பட் அதை சேஃபாக கொடுக்கணும் ஹெல்த் கேரை. That is to prevent The maximum side effects இல்லாத, ரிஸ்க்ஸ் இல்லாத கொடுக்கணும். ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு செக் லிஸ்ட் இருந்து வச்சுக்கோங்களேன், one two three four five six seven eight வந்து செக் லிஸ்ட் இருந்தால், இந்த செக் லிஸ்ட்டை கரெக்ட் பண்ணிட்டீங்கன்னா, ஒரு ஏர்கிராஃப்ட் கிளம்புறதுனால நீங்க பாக்குறீங்க செக் லிஸ்ட், செக் செக் ஒரு இந்த பைலட்டுக்கு ஒரு செக் லிஸ்ட் கொடுத்தோம், அதை டிக் பண்றோம். ஸோ இதை மாதிரி பண்ணும்போது என்னன்னா, நீங்க ஆர்டரா மெயின்டைன் பண்ணிருக்கீங்களா அதை அப்படின்னு சொல்லி உங்களுக்கு ஒரு ஒரு கான்ஃபிடன்ஸ் வருது. So when you do that in an order, the chances for error is less, chances for the patient safety will be high. இதுதான் உங்க main point of this thing. இதே வந்து டிசார்டர்லியா பண்ணலாம், இந்த ஹோல் ட்ரீட்மெண்ட் டிசார்டர்லியா பண்ணா கூட போகும். சரி, இதை முதல் முதல்ல போடலாம், முதல்ல கூட போடலாம், அப்படி இல்லை. ஒரு ஆர்டரா மெயின்டைன் பண்ணி கிளீனா கரெக்டா ஃப்ரம் பிகினிங் டு எண்ட் நீங்க அந்த செக் லிஸ்ட்டை ஃபாலோ பண்ணீங்கன்னா எரர், பேஷண்ட் எரர் குறையும். நான் அதை பேசிட்டு உங்களுக்கு அந்த ஸ்லைட்ஸ்ல காமிச்சிருப்பேன். பேஷண்ட்டுடைய நேம் சிம்பிள் விஷயம், ரொம்ப ரொம்ப சாதாரண விஷயங்கள், சாதாரண விஷயத்தெல்லாம் மிஸ்டேக்ஸ் இருக்கும். பேஷண்ட் வராரு, ஒரு ஆள் குப்புசாமி எம்னு வராரு, குப்புசாமி கேன்னு வராங்க, ஒரே டைம்ல வராங்க, எரர் வரதுக்கு சான்சஸ் இருக்கு. ஸோ இது ஐடென்டிஃபிகேஷன் பண்றது கரெக்டாக ஐடென்டிஃபை பண்ணி கரெக்டாக டிலினியேட் பண்ணி பண்றது தான் இது இதோட இன்டெலிஜென்ஸ். இது ஒன்றும் பெரிய இது கிடையாது. But if you follow the pro the procedures, you will not make a mistake. அதே மாதிரி ட்ரீட்மெண்ட், பேஷண்ட் கம்யூனிகேஷன் பண்றது. பேஷண்ட் நாங்கள் பேசும்போது அந்த பேஷண்ட்டுக்கு ரைட்ஸ் இருக்கு பேசுறதுக்கு. சப்போஸ் இந்த இந்த ஊர்ல வந்து ஜென்ரலா வந்து இந்தியாவில் எப்படின்னா, பேஷண்ட்ஸ் வந்து டாக்டர் நீங்க என்ன கரெக்டா இருக்கோ பண்ணுங்க டாக்டர், அப்படி பண்ண முடியாது. இப்போ நான் எனக்கு கரெக்டா இருக்கிறது அந்த பேஷண்ட்டுக்கு சரியா இருக்காது. ஸோ we should explain. நம்ம எல்லாம் எக்ஸ்பிளைன் பண்ணுவோம், என்னென்ன ப்ரொசீஜர் பண்ண போறேன், என்னென்ன செய்ய போறேன், இந்த செய்யறதுனால என்னென்ன ரிஸ்க்ஸ் இருக்கு, இது எல்லா எல்லா ட்ரீட்மெண்ட்டுக்கும் ஒரு ரிஸ்க் இருக்கு. ஸோ அந்த ரிஸ்கை எக்ஸ்பிளைன் பண்ணி எத்தனை அளவு ரிஸ்க் இருக்கு, எத்தனை பர்சன்டேஜ் ரிஸ்க் இருக்கு, அத்தனை எக்ஸ்பிளைன் பண்ணி அந்த ரிஸ்க்கை அவன் சாட்டிஸ்ஃபை, அது அவன் லாங்குவேஜ்ல பேசணும். நீங்க ஒரு தமிழ் பேஷண்ட் தமிழ் தான் பேசணும், இங்கிலீஷ் பேஷண்ட் இங்கிலீஷ் தான் பேசணும். ஸோ லாங்குவேஜ் பேரியர் இல்லாத ஒரு ஒரு டிரான்ஸ்லேட்டரை வச்சு கரெக்டாக அந்த மெசேஜ் அவனுக்கு கரெக்டாக போகணும், அவங்க புரிஞ்சுக்கணும். அதை புரிஞ்சு அந்த ட்ரீட்மெண்ட் அக்செப்ட் பண்ணும் போது தான் நம்ம ட்ரீட்மெண்ட்டே பண்ணணும். இதுதான் கரெக்ட் ப்ரொசீஜர். இது டாக்டர் லெவல்ல மட்டும் இல்லை, நர்சஸ் லெவல்ல, வார்டு லெவல்ல, ஆயா லெவல்ல, everybody has to be able to coordinate the whole thing. அப்பதான் it become successful. அதே மாதிரி கரெக்ட் மெடிகேஷன் கொடுக்குறோமா, standard medical F D A approved medication, இஷ்டத்துக்கு நம்ம கொடுக்க வேண்டிய மாத்திரைகள் வந்து நல்ல மாத்திரைகள், தரமான மாத்திரைகள் இல்லைன்னா patient can go in problem. So இந்த தரமான மாத்திரையா நல்ல குவாலிட்டி இதா அது பார்க்க வேண்டியது. அடுத்த ஸ்டெப் வந்து கரெக்ட் ட்ரீட்மெண்ட் சொல்லுவோம். அதுக்கு அடுத்தது காம்ப்ளிகேஷன் இல்லாத போதும். ஸோ இந்த மாதிரி ஒரு ஒரு செக்லிஸ்ட்ல நீங்க பண்ண ஆரம்பிக்கும் போது உங்களுக்கு chances of error is very very less. So patient safety. So இதுதான் வந்து அவ பார்க்கறா. அது மட்டும் இல்லை, டாக்குமெண்டேஷன். நான் பண்றது கரெக்டான டாக்குமெண்ட் பண்றேன். அதை டாக்குமெண்ட் பண்ணா நாளைக்கு செக் பண்ணும்போது ஆடிட் பண்ணலாம். இது ஒரு டாக்டர் வந்து ஒரு பர்டிகுலர் ப்ரொசீஜர் பண்ணியிருக்காரு, இந்த ப்ரொசீஜரை நீங்க டாக்குமெண்ட் கரெக்டா பண்ணல வச்சுக்கணும், என்ன ஆகும்?
என்ன பண்ணியிருக்கான்னு தெரியாது. என்ன பண்ணிருக்கீங்க சார்னு கேட்டா எனக்கு தெரியல, நான் எழுதல, தப் மிஸ் ஆயிருச்சு. ஸோ ஒரு ஒரு ப்ரொசீஜர் பண்ணும்போது ஒரு ஒரு டாக்குமெண்டேஷன் கரெக்டா இருந்ததுன்னா நாளைக்கு ஏதாவது ஒரு பேஷண்ட்டுக்கு ஒரு ப்ராப்ளமே இருந்தா கூட நம்ம எடுத்து திருப்பி பார்க்கறதுக்கு ஒரு வசதி இருக்கு. So the documentation is a very important thing in J C I. So documentation from right from the beginning, from the entrance of the hospital to the exit of the hospital patient, நம்ம பார்க்க வேண்டியது எல்லாம். அது மட்டும் இல்லை, as Doctor Aravindan saying that eighth edition தான் நம்ம வந்து the edition is the the current edition. அதோட க்ரைட்டீரியாலாம் சாட்டிஸ்ஃபை ஆகலாம். ஸோ அந்த க்ரைட்டீரியா சாட்டிஸ்ஃபை ஆனாதான் இந்த கோல்டன் சீல் கொடுக்குறாங்க hospital. And we were Vadapalani was the first center in in Kauvery to get one. We are the second center. Twenty-five years Kauvery has been in the field of, uh, of uh, the hospital industry and then definitely given healthcare systems and trusted hospital. So in a nutshell, இந்த சீல் வாங்குறது just not easy. It requires lot of dedication. Hospital வந்து கியர் அப் இருக்கணும். Right from everybody has to get. Chairman லெவல்லேருந்து right to the doctors லெவல்லேருந்து to the staff லெவல்லேருந்து everybody has to geared up to get this work done successful. அப்பதான் இந்த சீல் கிடைக்கும்.
இல்லை வந்து எப்படி?
இது வந்து இந்த நான் சொல்றேன், Joint Commission is an body in the it is international body which decides according to their uh, the edition பிரகாரம் they decide how this criteria is satisfied. Suppose இன்னைக்கு வராங்க, இது வந்து ஆன்சைட் ஆடிட், ஆஃப்லைன் கிடையாது. நான் வந்து வெளி வெளியில பார்த்துன்னு நான் டேட்டா வச்சு பார்க்கறதில்ல. அவ வந்து பர்சனலா வந்து பார்த்து உங்க பேராமீட்டர்ஸ்லாம் கரெக்டா இருக்கான்னு பார்த்து செக் பண்ணிட்டு போயிட்டு அக்ரெடிட் பண்றான். Okay, this person is good. அதோட முடியறது இல்லை. ஆறு ஆறு மாசத்துக்கு ஒரு தரம் நான் வந்து இந்த ஆடிட் நான் பண்ண ட்ரீட்மெண்ட்லாம் இந்த இந்த ப்ரொசீஜர்ஸ்லாம் பண்றத அவளுக்கு ரீஃபேம் பண்ணணும். They may give you more suggestions also, because health கேர்னு சொல்றது வந்து it is not just ஒரு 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 லைன் ட்ராப் பண்ண, it is progressing more and more. So some suggestions may be there. That suggestions implement பண்ணி அடுத்த தடவை வரும்போது இம்ப்ரூவ் பண்றோம் அந்த ஹெல்த் கேரை. ஸோ ஆறு மாசத்துக்கு ஒரு தடவை திருப்பி பார்க்குறோம். த்ரீ இயர்ஸ்க்கு அப்புறம் the seal is not valid. You know that it has to be renewed again. So every time you have to renew the seal. So every time you renew a seal னா இந்த இந்த ப்ராசஸ் நான் ஆரம்பிச்சிட்டேன்னா it never ends. It goes on till the hospital is there, till the doctors commit.